அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவியை வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் காரியங்கள் பார்த்தீங்கன்னா, மூன்று சுவாப மனுஷன். இந்த மூன்று சுவாப மனுஷன் வேதத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று மூன்று பிரிவுகளாக பிரித்து பார்க்கப்படுகிறது. அதுதான் மூன்று சுவாப மனுஷன். முதல் பார்த்தீங்கன்னா ஜென்ம சுவாப மனுஷன். இந்த ஜென்ம சுவாப மனுஷன் இவன் முதலாவது. இவர்களுடைய காரியம் எப்படிப்பட்டதாக இருக்கும்னா, ரட்சிக்கப்படாத மனுஷன். அவனுடைய கிரியைகள் எப்பவும் பார்த்தீங்கன்னா மாமிச சிந்தையும் மாமிச கிரிகையும் எப்பொழுது உண்டாகும். தேவனை குறித்து என்ன காரியம் யார் போதித்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளாதவன் இவன் ஜென்ம சுவாபம். இந்த ஜென்ம சுவாபம் உள்ள மனுஷன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய முன்னோர்கள் என்ன செய்தார்களோ அதே காரியத்தையே அதை அப்படியே வழிமுறையாக செய்து கொண்டு வருகிறார்கள். அதனுடைய காரியம் அதனுடைய அர்த்தம் தெரியாது. ஆனால் என் முன்னோர்கள் செய்த காரியத்தின்படி செய்து கொண்டு வருவன் ஜென்ம சுவாப மனுஷன். ரெண்டாவது மனுஷன் பார்த்தீங்கன்னா ஆவிக்குரிய சுவாப மனுஷன். இந்த ஆவிக்குரிய சுவாப மனுஷன் எப்படிப்பட்டவன்னா, இவன் ஆவி ஆனவராலே மறுபடியும் பிறந்தவன். வேத வார்த்தைகளை படியே நடக்கக்கூடியவன். தேவ சத்தமாக அவருடைய வசனம் அந்த சத்தத்துக்கு கீழ்ப்படியக்கூடியவன். சகலமும் என் தேவனுடைய காரியத்தின்படியே நடப்பிக்கப்படுகிறது என்று அதன்படியே நடக்கிறவன். இவனை ஒருவராலும் அந்த ஜென்ம சுவாபம் உள்ள மனுஷனோ மாமிச சுவாபம் உள்ள மனுஷனோ இவர்களை அறிந்து கொள்ளவும் முடியாது. ஏனென்றால் இவருடைய சிந்தனைகள், செயல்கள், நடக்கைகள் எல்லாமே பரலோகத்துக்கு கூறிய காரியத்தின்படியே உண்டாகும். இதுதான் ஆவிக்குரிய சுவாப மனுஷன். மூன்றாவது பார்த்தீங்கன்னா மாமிச சுவாப மனுஷன். இந்த மாமிச சுவாப மனுஷன் எப்படிப்பட்டவன்டா, ரட்சிக்கப்பட்டவன். ரட்சிக்கப்பட்டவன், ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொண்டவர். ஆனால் ஆவிக்குரிய காரியமாக நடக்காதவர்கள். உலகத்துக்குரிய ஒரு ஞானம் உண்டல்லவா, உலகத்துக்குள்ள அறிவு, அந்த அறிவின்படியே வேதத்தை வாசிப்பார்கள், உணர்ந்து கொள்வார்கள். அந்த உணர்வின் மூலியமாகத்தான் மெய்யான சத்தியமாக ஆவிக்குரிய காரியத்தை ஏற்றுக்கொள்ளாமல் தான் அறிந்து கொண்ட உலகத்துக்குரிய அறிவினால் அறிந்து கொண்ட அந்த வேதத்தை படியே மற்றவர்களோடு அந்த சத்தியத்தை எதிர்வாதம் பேசுகிறதும் குற்றம் கூறுவதும் கோபம், இச்சை, சகல உலகத்துக்குரிய காரியங்களும் இவரிடத்தில் உண்டாகும். எல்லா காரியமும் உண்டாகும் இவர்களிடத்தில். ஆவிக்குரியதாக நடந்து கொள்ளவும் மாட்டாங்க. சுய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு தான் வேதத்தை குறித்து வாக்குவாதம் பண்ணுவார்கள். இது மாமிச சுவாப மனுஷன். இதை மூன்றாக தான் வேதம் பிரிக்கிறது. இதில் நாம் ஒவ்வொருவரும் நாம் என்ன சிந்தை உள்ள என்பதை இந்த காரியத்தை உணர்வோம், உணர்ந்து கொள்வோம். இதனுடைய ஆவியான இந்த காரியமாக வெளிப்படுத்துறதுக்காக அவனுக்கு நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலமாக எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.